Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் grape and milk layered pudding தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் கிரேப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேப் எடுத்திருக்கேன். அதை நான் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அதை ஹை ஹீட்டில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மில்க் புட்டிங் பண்ணுறதுக்கு 1 கப் மில்க் எடுத்திருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் சுகர் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் ஜெலட்டின், அகர் அகர் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நாம் அரைச்சி வச்ச அந்த பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இதே மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி ஒரு 4 பாதாமாக தூள் பண்ணி எடுத்திருக்கேன். அதை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. கரெக்டாக ஒரு 4 to 5 மினிட்ஸில் அது நல்லா திக்காயிரும். பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மோல்டு இருந்தால் நீங்கள் மோல்டு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் நெய் போட்டு தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்ச அந்த புட்டிங்கை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தட்டி விட்டுருங்க, அது கொஞ்சம் செட் ஆகட்டும். அடுத்து நாம் கிரேப் புட்டிங் பண்ணிடலாம். அதுக்கு நான் வேக வச்ச கிரேப்பை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதே மாதிரி 2லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் சுகர். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ அதை வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். நெய் உருகுனதும் நம்ம அந்த அரைச்சி வச்ச Grapes எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அதே மாதிரி ஒரு 4 to 5 minutes நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் வீட்டு குட்டீஸ் கிரேப் சாப்பிட கஷ்டப்படுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி திருப்பி செஞ்சு கொடுக்க சொல்லி உங்களை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம மில்க் புட்டிங் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த கிண்ணத்துலேயே இது மேலே வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ அதை கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டுருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதை நான் இன்னொரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட புட்டிங் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளோட grape and milk layered pudding எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் உடனே உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஹெல்த்தியான புட்டிங்கை செஞ்சு கொடுத்து அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்துங்க. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ அழகாக ஜெல்லி மாதிரி ஆடுது பாருங்கள் அப்படியே. அடுத்து நம்மளோட கிரேப் புட்டிங் பாருங்கள், அதுவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அதுவும் நான் 2 ஹவர்ஸ் ரெஃப்ரிஜரேஷனில் வச்சு எடுத்து பிளேட்க்கு மாற்றிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.